ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த 18 முறை நடந்த திருவடிகளுக்கே சரண் நாங்கள். இம்முறை அதிகார புருஷரே வாரும் என்று கூறி ராமானுஜரை வரவேற்ற திருக்கோட்டியூர் நம்பி சர்வதர்மான் பரித்யஜ்ய என தொடங்கும் சரம ஸ்லோகத்தின் பொருளை ராமானுஜருக்கு உபதேசித்தார். ராமானுஜரே, உம்மிடம் இவ்வரத்தை கேட்டு யாரேனும் வந்தால் அவரையும் இவ்வாறு நன்கு பரீட்சித்து பார்த்து பின்னர்தான் உபதேசிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார் நம்பி. அப்படியே செய்கிறேன் என்று சொல்லி அவரிடம் விடை பெற்றார் ராமானுஜர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.